இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும். ஐயர் பங்களாலேருந்து கரெக்டாக ஒரு 800 மீட்ரு வரும். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பாத்ரூம் வந்து ஒன்றே ஒன்று தான் வரும். அதுவும் இந்தியன் டாய்லெட் தான். வாடகை வந்து 8500 ரூவா. அட்வான்ஸ் வந்து 50,000 ரூபா. ரொம்ப சேஃப்டியான ஏரியா தான். கபோர்டு ஒர்க் கிடையாது. வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு, முதல் மாடி. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாத வாடகை வாங்குவோம். வீட்டுக்கு முன்னாடி நல்லா ஸ்பேசியஸாக இடம் இருக்குது. பெட்ரூமுமே 2 பெட்ரூமுமே கொஞ்சம் நல்லா பெரிய பெட்ரூம் தான். ஆனால் பாத்ரூம் ஒன்று ஒன்று தான் இருக்குது.